Hi friends, welcome to Adheera smart kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, கொத்தமல்லி வச்சு சூப்பரான ஒரு சட்னி. இது இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் வெரைட்டி ரைஸ் செஞ்சிங்கன்னா அதோட சைட் டிஷ்ஷாகவும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட் நம்ம ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பொன்னிறம் ஆனதும் இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா வறுத்துக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க. பருப்பு எதுவும் கருகிடக்கூடாது. நல்லா பொன்னிறமாக கலர் மாறினதும் இப்போ நம்ம இதில் சின்ன வெங்காயம் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு 10 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்து ரெண்டுத்தையும் நல்லா எண்ணெயில் வதக்கிக்கோங்க. பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு 5லேருந்து 6 பச்சை மிளகாய், ஒரு காஞ்ச மிளகாய் 3. நீங்கள் எந்த விதமான சட்னி அரைச்சாலும் சரிங்க, பச்சை மிளகாய் சேர்த்திங்கன்னா ஒரு 2 காஞ்ச மிளகாய் சேர்த்து அதோட அரைச்சி பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். பச்சை மிளகாய் நான் காஞ்ச மிளகாய் ரெண்டும் சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வறுபடணுங்க. தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும். நல்லா வதங்கினதும் ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை இதில் சேர்த்துக்கலாம். துருவிட்டு சேர்க்குறதா இருந்தால் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு இருக்கிற கட்டுங்க இது நான் எடுத்துருக்கிறது. அது நல்லா ஒரு 2-3 தடவை கழுவிட்டு மண் தூசியெல்லாம் இல்லாமல் அப்புறம் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் விட்டு வதக்குனீங்கனாலே போதும். ரொம்ப நேரம் வதக்க தேவையில்லை கொத்தமல்லி. இப்போ நம்ம இதுலேயே சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க இது. வெள்ளை சாதத்தோடு நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்டீங்கனாலும் அவ்வளோ அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ பாருங்கள், 2லேருந்து 3 நிமிஷம் இது கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதை நல்லா ஆற விட்டுறலாம். சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி மட்டும் நல்லா ஊற வச்சு இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துட்டு கடுகு கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துட்டோன்னா சூப்பரான கொத்தமல்லி சட்னி ரெடி ஆகிடுச்சிங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா Adheera smart kitchen சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.